தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ள நிலையில் காரைக்குடி தொகுதி அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்களை பாஜக மேலிடம் அறிவித்துள்ள நிலையில் காரைக்குடி உள்ளிட்ட ஆறு முக்கிய தொகுதிகளுக்கு சுற்றுப்பயண பொறுப்பாளராக annamalai நியமிக்கப்பட்டு இருப்பது அரசியல் வட்டாரத்தில் ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் சந்தோஷத்தையும் தூண்டியுள்ளது. காரைக்குடி தொகுதியை பாஜக விடுவதாக தெரியவில்லை. மாறாக அந்த தொகுதியின் மீது பாஜக கொண்டுள்ள அதீத ஆர்வம் வரவிருக்கும் தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. காரைக்குடி ஒரு வணிக மையம் என்பதால் இங்கு வணிக சமூகத்தினர், தொழில் முனைவோர், நடுத்தர வர்த்தகத்தினர், இளைஞர்கள் அதிகம் வசிக்கின்றனர். பொதுவாகவே வர்த்தக பிரிவினரிடையே தங்களுக்கு சாதகமான சூழல் இருப்பதாக பாஜக நம்புகிறது. பிரதமர் மோடியின் பொருளாதார கொள்கைகளை ஆதரிக்கும் வர்த்தக சமூகத்தினர் ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திக்கலாம் என பாஜக கணக்கிடுகின்றது. இதனுடன் அழகப்பா பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்கள் காரைக்குடியில் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் மத்தியில் பாஜக ஆதரவை பெறும் வாய்ப்பு அதிகம். கல்வி நகரமான காரைக்குடியில் மாற்றம் குறித்த எண்ணத்தை வாக்குகளாக மாற்ற annamalai முயற்சிக்கின்றார். annamalai முன்னாள் I P S அதிகாரி என்பதால் இளைஞர்கள் மற்றும் கல்வியாளர்களிடையே தனி ஈர்ப்பை பெற்றுள்ளது. அவர் காரைக்குடியில் போட்டியிடுவாரா என்ற யூகங்கள் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. கட்சி மேலிடம் அவரை சுற்றுப்பயண பொறுப்பாளராக நியமித்து இருப்பது தேர்தலுக்கு முன்பாகவே அங்கு உள்ள நிலைமைகளை நேரடியாக கையாள வழிவகுக்கின்றது. annamalai போன்ற நட்சத்திர வேட்பாளர் காரைக்குடியில் நிறுத்தப்பட்டால் தென் தமிழகம் முழுவதும் பாஜகவுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் என கட்சி கணக்கிடுகின்றது. சோசியல் இன்ஜினியரிங் எனப்படும் சமூக கட்டமைப்பு ரீதியிலான வியூகங்களை பாஜக வகுக்கின்றது. காங்கிரஸ் மற்றும் திராவிட கட்சிகளின் கோட்டையாக கருதப்படும் காரைக்குடியை தாமரை மலரும் இடமாக மாற்றும் திட்டம் உள்ளது. இதனிடையே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் காரைக்குடியில் போட்டியிடவிருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி இங்கு உயர்ந்து வந்துள்ளது. சீமான் ஆவேசமான பேச்சுக்கள் மாற்றத்தை விரும்பும் இளைஞர்களை ஈர்க்கும் வாய்ப்பு அதிகம். எனினும் சீமான் பிரிக்கும் ஓட்டு பெரும்பாலும் ஆளுங்கட்சி அல்லது பிரதான எதிர்க்கட்சிகளின் அதிருப்தி வாக்குகளாகவே இருக்கக்கூடும். பாஜகவின் உறுதியான சித்தாந்த வாக்குகளை சீமான் சிதைப்பது கடினம் என்றாலும் நடுநிலை வாக்குகளை பிரிப்பது பாஜகவின் வெற்றி இலக்கை சற்று தடுமாற வைக்கலாம். annamalaiயின் வருகை காரைக்குடி அரசியல் போட்டியை அதிகரித்தாலும் காங்கிரஸ் மற்றும் திராவிட கட்சிகளின் பாரம்பரிய வாக்கு கட்டமைப்பை தாண்டி பாஜக வெற்றி பெறுவது மிகப்பெரிய சவாலாகவே இருக்கின்றது. இறுதியில் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் தாறுமாறாக பிரிவது காரைக்குடி யாருக்கு சாதகமாக அமைகிறது என்பதை தேர்தல் முடிவுகள் மட்டுமே தீர்மானிக்கும். இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.